ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விடாப்பிடியான அன்பு. என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். ஏசாயா 53வது அதிகாரம் 11வது வசனம். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏராளமான திறமைகள் ஒளிந்து கிடக்கின்றன. அதிலும் நாம் அன்பு காட்டுவதற்கும் அன்பு காட்டப்படுவதற்கும் படைக்கப்பட்டவர்களாவோம். அவற்றை நாம் வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கு தூண்டுதல் அவசியமாக இருக்கின்றது. 15 வயதான ஒரு பெண் மன வளர்ச்சியின்றி இருந்தாள். பச்சை குழந்தையின் நிலையிலேயே அவள் இருந்தாள். ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான் அவளுக்கு ஆர்வம் இருந்தது. மற்றபடி செயலற்று இருப்பாள். அவளை சுற்றி நடந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவளுக்கு எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கும், தெரியவும் செய்யும். முக்கியமான காரியம், முக்கியமற்ற காரியம் என்று எந்த வித்தியாசமும் அவளுக்கு தெரியாது. ஒரு நாள் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அதாவது, தெருவில் யாரோ பாடிய ஓர் இசையில் ஏதோ விருப்பம் ஏற்பட்டது. திடீரென்று அவளின் ஒட்டுமொத்த நினைவும் விழித்து கொண்டது. தன்னை பற்றி அப்போதுதான் புரிந்து கொண்டாள். அந்த விழிப்பு அவளில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. அவளுடைய ஆற்றல், திறமைகள் எல்லாம் பீரிட்டு கிளம்பின. ஒரு சில நாட்களிலேயே பல வருட வளர்ச்சியை எட்டியும் விட்டாள். ஒரே நாளில் குழந்தையிலிருந்து கிட்டத்தட்ட குமரி பெண்ணாக மலர்ந்து விட்டாள். நம்மிடையே பெரும்பாலானவர்களிடம் அளவு கடந்த ஆற்றலும் வெளிப்படாத அன்பும் முடங்கி கிடக்கின்றன. அவை வெளிப்பட வேண்டும் அல்லது வெளி கொண்டு வர வேண்டும். தேவன் அன்பானவர் என்பதை இயேசுவின் மூலம் புரிந்து கொள்பவர்களுக்கு மனிதர்கள் மேலும் தேவன் மேலும் ஒரு லைப்பு ஏற்படுகின்றது. அதுதான் தேவ அன்பு. விடாப்பிடியாக மனிதர்கள் மேல் அன்பு காட்டுதல் ஏற்படுகிறது. அந்த அன்பை உலக மனிதர்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. சிலர் அதை ஏமாளித்தனம் என்று நினைக்கிறார்கள். வேறு சிலர் அதை பலவீனம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் முழு மனிதர்களாக நாம் மாற, கிறிஸ்துவை போன்ற வளர்ச்சியை அடைய இந்த அன்பு தான் உதவி செய்கின்றது. தேவனையும் மனிதரையும் நேசிக்காதவர்கள் முழு மனிதர்கள் அல்ல. அவர்கள் வளர வேண்டியது மிகவும் அவசியமாகும். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே.
இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கின்றது என்கிறார் இயேசு. மத்தேயு 22வது அதிகாரம் 37-இலிருந்து 40வது வசனம் வரை. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.